ஹாய் குட்டீஸ் நம்ம இன்னைக்கு திருக்குறள் பற்றி படிக்க போகிறோம் ஸ்டார்ட் பண்ணலாமா ஒழுக்கம் விருப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை தீயவை தீய பயத்தால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கும் பொய்யா விளக்கே விளக்கு இன்னா செய்தாரை உறுத்தல் அவர் நான நன்னையும் செய்துவிடல் செல்வத்துள் செல்வம் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு வினைவழியும் தன்வழியும் மாச்சான் வழியும் வழியும் தூக்கி செயல் நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல் அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் நக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பில் மகளிர் நயன்தூக்கி நல்லாவிடல் நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதணிக்கும் வாய்ப்பச் செயல் உச்சான் அளவும் பிணியளவும் காலமும் கச்சான் கருதி செயல் மருதன வேண்டாமாம் யாக்கிக்கும் அருந்தியது அச்சது போச்சு உனின் தேங்க்யூ குட்டீஸ் பாய்